டாபி.
செப்டம்பர் மாதம் பாடுவோமா? சாரி, செப்டம்பர் மாதம் பாடியாச்சு. அது என்ன பாட்டு கேட்டாங்க?
பூனை மாதம்.
ஜூன். சாரி, என்ன பாட்டு கேட்டாங்க சுஜாமா? மறந்துச்சு. ஏய், கடிச்சு தின்றாத வைடா. மே மாசம் தொண்ணூத்தெட்டு. சுஜாமா இருக்கீங்களா? அவசரமா போயிருக்காங்களா? யாரு? பசிராஸ் is not new. School படிக்கும்போது இருந்துச்சு. Not now. வந்த பிறகு பாடுங்கள்.
பாரு பாரு, ரிவர்ஸ்ல பாரு. ரசிக்கணும்.
ஓகே, அன்பு வந்த பிறகு பாடணுமா? சுஜாமா சமைச்சு கொடுக்க போயிட்டாங்க போல இருக்கு வீட்டுக்கு.
பறந்து போனது.
சாப்பிட்டாங்களான்னு கூட கேட்க.
வேற.
டேய், லைட்டா போட்டு
ஐயோ.
போட்டுட்டு இங்க வந்துருவோம். குளிக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி போட்டுருவோம்.
வண்டியில போய் போட்டு.
டெய்லி சொல்லியாச்சு. எருமை மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி இருக்கு.
அம்மா அம்மா, இது என்னம்மா குஷ்புவாமா இது?
ஆ?
இது குஷ்புவா?
ஆமா, அதான் கை சப்புமே, அதுதான் பேரு.
எல்லாமே கை தட்டுங்க.
ஏய், இதுதான் மெயினா சப்பிட்டு இருக்கேன். எத்தனை வாட்டி பார்த்தேன். ஜாலியா விளையாடுறான் காலேஜ். சிச்சி சிஞ்சி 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 சிஞ்சி. இங்க பாரு, ஒண்ணு ஒண்ணா வருது பாரு. எல்லாம் ஒரே டைம்ல அட்டாக் பண்ணுவாங்க பால் குடிக்கிறேன்ற பேர்ல. கண்ணை கிளீன் பண்றாளா? ஐயோ, இவ தான் கண்ணை கிளீன் பண்ணி இதுக்கு இதுக்கு சரியாக்கி விட்டுருக்கா போல இருக்கு. அஞ்சு நிமிஷம் கழிச்சு வரீங்களா?
அது எங்க போலாம்?
அழகு குட்டி செல்லம். ஆமா, பாக்குறது பாரு. ஆஹ் பசிரா சிஸ், நீங்க கேட்டீங்கன்னு கமெண்ட் போட்டேன், பாத்தீங்களா? கேக்குறாங்க பாலா. எங்கேயாவது ஓடி போய் ஓடி போய் படுத்துக்கிறாளே இவ. எடி ஜெர்ரி, எப்படி குட்டிஸ் அங்க வரும்? But Margazhi song only for my Krishna. ஓ, கிருஷ்ணருக்கு அந்த பாட்டு. ஹேய் ஹேய், அழுக்கெல்லாம் திங்காத போ. உங்க அம்மா அங்க இருக்கா, அங்க போ. ஆமாம் பாலா, லவ் இல்லைன்னு சொன்னீங்களே. ம்.
இருந்துச்சு, பட் இப்போ இல்ல பஷீரா சிஸ் சொல்றாரு பாலா. இரண்டு கேங் தனியா சண்டையா? கேங் எல்லாம் இல்ல, வேற என்ன வேலை இல்ல. சண்டை போடுறது. எப்படி ஏறுறது? எப்படி ஏற போற? சிஷு. எப்படி ஏறி அந்த பக்கம் போகணுமா? அவங்க அம்மா இருக்கிற பக்கம். இது ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்குன்னு நினைக்கிறேன், எடுத்துருவோம் கூட. அதான் இந்த பாடல் கேக்குறீங்களா? தலை பண்ணே பூச்சி பண்ண கடிச்சு கடிச்சு தூக்கி அங்கிட்டு எறிகிறேன். நான் அதனால கேட்கல, அது நான் அது அதெல்லாம் நான் மறந்தாச்சு. இந்த சாங் காட் கிருஷ்ணாக்காக கேட்டது. எல்லாத்தையும் புடிச்சு புடிச்சு கடிச்சு வைக்கிறா அவங்க அம்மாவே. ஐயோ, மேல ஏறி கடிக்குது. ஐயோ.